ஹே கைஸ், நான் இனியா. இஸ்ரேலில் பீர்ஷேவான்ற ஒரு சிட்டியில் இருக்கேன். இன்றைக்கி வாங்க என் கூட மார்க்கெட் சுற்றி பார்க்க போகலாம். இங்கே மார்க்கெட்டை ஷூக்குன்னு சொல்லுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பீர்ஷேவாவோட ஹிஸ்ட்ரி கொஞ்சம் பார்த்துக்கலாம். இது பைபிளில் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில் நிறைய இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே தான் ஆப்ரஹாம் கிங் அபிமெலக்கோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. எதுக்குன்னா ஒரு கிணறுக்காக. அதுக்கு தான் இதுக்கு பீர்ஷேவா அப்படின்ற பேர் வச்சுருக்காங்க. மீனிங் என்னென்னா ஓத் ஆஃப் எல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளேஸில் இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், அதாவது ஐடிஎஃப் பேசஸ் இங்கே நிறையவே இருக்குது. அதனால இதை சைபர் கேபிட்டல் ஆஃப் இஸ்ரேல்னு சொல்கிறாங்க. என் யூனிவர்சிட்டியிலேருந்து பஸ் பிடிச்சி ஃபைவ் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி மார்க்கெட்டுக்கு நம்ம இறங்கலாம். ஓகே, இப்போ நான் மணி கன்வர்ஷன் பற்றி சொல்கிறேன். இஸ்ரேலி மணியை ஷெக்கெல்ஸ்னு சொல்லுவாங்க. நியூ இஸ்ரேலி ஷெக்கெல்ஸ் என்ஐஎஸ். ஒரு Israeli shekels twenty three Indian rupee. Local transportation பொறுத்த வரைக்கும் எங்கே ஏறி எங்கே இறங்கினாலும் நைன் இஸ்ரேலி ஷெக்கல்ஸ் ஆகும், which is equal to two sixteen Indian rupees. இது அஞ்சு கிலோமீட்டருக்கு டூ சிக்ஸ்டீன் ருபீஸான்னு பார்க்காதீங்க. ஏன்னா இஸ்ரேல் காஸ்ட்லியஸ்ட் கண்ட்ரியில் டுவெண்ட்டியத் பிளேஸில் இருக்குது. இங்கே எல்லாமே ரொம்பவே எக்ஸ்பென்சஸாக தான் இருக்கும். நம்ம ஷூக் வந்துட்டோம், அதாவது மார்க்கெட்குள்ளே வந்துட்டோம். நம்ம எடுத்தோனையுமே இப்போ நான்வெஜ் செக்ஷன் தான் போக போகிறோம். நாம ஏன் இங்கே வந்தோன்னா மித்த சூப்பர் மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் டபுள் the rate இருக்கும். ஆல்சோ இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம பீஃப் வாங்க வந்திருக்கோம். பீஃபோட ரேட் என்ன தெரியுமாங்க? One K G equal to sixty N I S, அதாவது இந்தியன் ருபிக்கு thousand four hundred and forty rupees. நான் இங்கே ஒன் கேஜி வாங்கினேன். இங்கேயே சிக்கனும் அவைலபிளாக இருக்கும். போர்க் மட்டும் இவங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க, ஸோ கிடையாது, இங்கே இருக்காது. சிக்கனும் இங்கே தான் வாங்குவோம். சிக்கன் வந்து ஹோல் சிக்கனாக வாங்கினா one K G equal to twenty two N I S, அதாவது five twenty eight Indian rupees. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே தான் வந்து வீக்கெண்ட். ஸோ இந்த ரெண்டு நாளுமே அவங்களுக்கு ஷபாத். டில் ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் வரைக்கும் இதெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்கும். From Friday afternoon to Saturday evening all closed, including transportation. இஸ்ரேலிஸ்க்கு ஆலிவ்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆலிவ்ஸை நல்லா வினிகரில் ஊற வச்சு இங்கே வந்து செல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஜென்ரலாக வெஜிடபிள்ஸ் ப்ரைஸஸ் பார்க்கலாம். தக்காளி ஒரு கிலோ சிக்ஸ் என்ஏஎஸ், அதாவது one forty four Indian rupee. நம்ம ஊர் வெங்காயம் இங்கே கிடைக்காது. ஒரு கிலோ பத்து என்ஏஎஸ், அதாவது இரநூத்தி நாற்பது ரூபா ஆகும். ஒயிட் ஆனியன்ஸ் தான் இங்கே ரொம்ப கிடைக்கும். அது வந்து ஒரு கிலோ அஞ்சு என்ஏஎஸ், அதாவது நூற்றி இருபது ரூபா. வாங்க வாங்க மீன் கடைக்கு போகலாம். இஸ்ரேலிஸ் ஜென்ரலாக செதில் இல்லாத மீனை சாப்பிட மாட்டாங்க. இங்கே மீன் எல்லாமே ரொம்பவே காஸ்ட்லியாக தான் இருக்கும். நான் வாங்கின மீன் நம்ம ஊரில் இருக்க வாவல் மாதிரி இருக்கும். அது ஒரு கிலோ எவ்வளோனா தேர்ட்டி எயிட் என்ஏஎஸ், அதாவது நைன் டுவெல் இந்தியன் ருபி. நான் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி வாங்கினேன், which is equal to நான் ஆயிரத்தி நானூறு ரூபா.
இங்கே சங்கரெல்லாம் அவ்வளோவா இருக்காதுங்க. அப்படியே இருந்தாலும் குட்டி குட்டியாக தான் இருக்கும். அதோட விலை கேட்டால் ஐயோ நம்ம சாப்பிடவே வேணாம்னு சொல்லி முடிவெடுத்துருவோம். ஒரு கிலோ எவ்வளோனா ஹண்ட்ரட் என்ஏஎஸ், அதாவது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. மார்க்கெட்டில் ப்ரான் நண்டெல்லாம் கிடைக்காது, ஏன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அது வாங்கணுன்னா நம்ம தனியாக சூப்பர் மார்க்கெட் தான் போகணும். பாருங்கள் எவ்வளோ ஹாப்பனிங்காக இருக்குன்னு. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் மசாலா ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வறுத்த வேர்க்கடலை, வறுத்த பட்டாணி அதெல்லாம் போட்டு விற்பாங்க. கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்காக அதையும் வாங்கிப்போம். நாங்களும் கொஞ்சம் ஷாப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி இஸ்ரேல் வந்தேன் அதை பற்றிலாம் சொல்கிறேன். அது வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.